Puducherry மாநிலத்தில் கடந்த 10/1/2022 மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தினுடைய முடிவில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது என்பது குறித்து அரசு சார்பில் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. பொதுவாக மத்திய அரசில் கூட்டப்படுகின்ற அமைச்சரவை கூட்டமாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள், அனைத்து மாநிலங்களிலுமே சார்பில் கூட்டப்படுகின்ற அமைச்சரவை கூட்டமாக இருந்தாலும், அந்த கூட்டம் முடிந்தவுடன் அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் உடனடியாக அரசு சார்பில் தெரிவிக்கப்படும். திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் சரி, தற்பொழுதைய பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் சரி, அமைச்சரவை கூட்டம் எப்பயாவது கூட்டப்படுவதும் அந்த கூட்டத்தில் எந்த முடிவுகள் எடுக்கப்பட்டது என அறிவிக்கப்படாமல் இருப்பது என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு விரோதமான செயலாகும். இது அரசு நிர்வாகத்தில் வெளிப்படையான முறைகேடற்ற ஒளிவு மறைவு இல்லாத ஒரு நிர்வாகத்தை வழங்க முடியாத அரசாக இந்த அரசின் செயல்பாடு இருக்கிறது.